ஹலோ காய்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஸ்டோரியை தான் பார்க்க போகிறோம். ஸ்டோரி நேம் என்னென்னா The Boxer. எப்படி ஒரு எமோஷன்லெஸ் பாய் இந்த பாக்ஸிங் வேர்ல்டில் எப்படி வேர்ல்ட் சாம்பியன் ஆகிறான், அந்த ஸ்டோரியை சொல்கிறதான் The Boxer. கதைக்கு போகிறதுக்கு முன்னாடி லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க நம்ம கதைக்குள்ளே போயிடலாம். மொதல் சீன் எங்கேருந்து ஆரம்பிக்குதுன்னா, ஒரு நைட் டைம் ஒரு ஸ்ட்ரீட் லைட் அடியில் ஒரு பையன் செவத்தில் சாஞ்சபடி உட்காந்துருக்கான். அந்த பையனை பார்த்தா முகத்தில் அடிபட்ட காயம் ஃபுல்லாக. யாருன்னு தானே பார்க்குறீங்க, இவர் தாங்க நம்ம ஹீரோ you. அப்போ அந்த ரோட்டு வழியாக ஒரு எல்லோ கலர் ஹேர் நடந்து வர்றாரு. அவர் பார்க்க ஏதோ ஸ்போர்ட்ஸ்மேன் மாதிரி இருக்கார். பார்த்தா பாக்ஸிங் க்ளவுஸ் வச்சுருக்காரு. அவர்கிட்ட வந்து, என்ன பையா உன்னை எல்லாரும் வீழ்த்திட்டாங்களா, கவலைப்படாத, உனக்கு ஒரு குட் நியூஸ் வச்சுருக்கேன், அதை கேளு. என்னன்னா, இப்போ உள்ள ஸ்டார்ஸ் எல்லாமே சைனா இருக்கு முன்னாடி ஒன்றை மாதிரி இருந்து வந்தவங்க தான், அதை யோசிச்சுக்க அப்படின்னு சொன்னார். அப்படியே நெக்ஸ்ட் சீன் ஜிம்மில் காட்டுறாங்க. அப்போ ரெண்டு பேருக்கு இடையில சண்டை போயிட்டுருக்கு. எல்லாரும் சண்டையை பார்க்காம கோச் பக்கத்தில் நிற்கிற யாருன்னு பாருங்கடா, அவர் தான்டா லெஜெண்டரி ட்ரெயினர் கே. அப்புறம் நடக்கிற சண்டையை காட்டுறாங்க. இந்த ஒயிட் ஹேர் தாங்க நம்ம ரியோ. சண்டை ரியோக்கும் ஒரு ப்ரௌன் டிஷர்ட்காரனுக்கு தான் நடக்குது. ரியோ ப்ரௌன் டிஷர்ட் அடிக்கிற எந்த ஒரு அடியிலையும் மாட்டாமல் அவன் தான் திருப்பி திருப்பி அடிச்சுக்கிட்டே இருக்கான். அவன் ஃபைட் பண்ணுறத ட்ரெயினர் நல்லா கவனிச்சிட்ருக்காரு. அப்போ கோச் சொல்கிறாரு, இவன் தான் நான் சொன்ன ரியோ, இவன் வந்து வெறும் 2 வாரம் தான் ஆச்சு, இவனை பற்றி என்ன நினைக்கிறீங்க? இப்படி பேசிக்கிருக்க டைமில் ப்ரௌன் டிஷர்ட்காரன் ரியோவை பஞ்ச் பண்ண வரான். ஆனால் அதை தட்டி விட்டது இல்லாமல் திரும்பி விட்டான் பாருங்க ஒரு பஞ்சு. ப்ரௌன் டிஷர்ட்காரன் மட்டையே ஆயிட்டான். ட்ரெயினர் கோச்சிட்ட சொல்கிறாரு, ரியோ அவனை பொம்மை மாதிரி வச்சு விளாண்டுட்ருக்கான், நான் அவனோட ரியல் எபிலிட்டிஸை பார்க்கணும், இந்த ஜிம்முலையே ஸ்ட்ராங்கஸ்டான ஆள் இருந்தால் வர சொல்லு, நான் பார்க்கணும். என்னது ஸ்ட்ராங்கஸ்டா? ஏ ஸ்டீல், கோச் உன்னை கூப்பிட்றாரு. ஸ்டீல் இப்போ தான் கண்ட்ரிலேயே நம்பர் 3 சூப்பர் மிடில் வெயிட்டில் இருக்கான். கேவை பார்த்ததும், இது கேவா, நான் இப்போ தான் அவரை ஃபஸ்ட் டைம் நேரில் பார்க்குறேன். ரிங்கில் எல்லாம் என்ட்ரி ஆன பிறகு அப்போ கோச் சொல்கிறாரு, ஏய் நீ அவனை ஹார்டாக எதுவும் அடிச்சிடாத, அவன் சின்ன பையன், பார்த்து விளாடுன்னு. ஸ்டீல் சொல்கிறான், நான் பார்த்துக்கிறேன் கோச். டேய் பொடியா, ஹெல்மெட் எங்கடா, நான் தெரியாமல் இழுத்து அடிச்சிட்டா என்னடா பண்ணுவேன்? பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம், ஹெல்மெட்லாம் போட்டால் என் முடி கலையுதுப்பா, நீ ஸ்டார்ட் பண்ணுங்க, நான் பார்த்துக்கிறேன். ஏய் பொடியா, உன் ஃபேஸில் இருக்க இந்த சிரிப்பை முதல்ல எடுக்கிறேன்டா. ரியு சொல்கிறான், ஏய் முடிஞ்சா ட்ரை பண்ணியா.
சண்டை ஸ்டார்ட் ஆனோடனே சுற்றி நிற்கிற எல்லா பயலும், ஏ பொடியா ரொம்ப மூவி பார்ப்பியோ, வேணா ஆம்புலன்ஸை கூப்பிடவாடா சொல்லி கலாய்ச்சிட்டே இருக்கானுங்க. கோச் அப்போ தான் சிரிக்கிறாரு. டேய் நானே அவனை ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது ஷாக் ஆகிட்டான்டா, அவன் அப்படிப்பட்ட ஆள்றா. ஃபைட் ஸ்டார்ட் பண்ண மொத அடி மொட்டை தான் அடிக்கிறான். ஆனால் ரியோ அதை எஸ்கேப் ஆனது இல்லாமல் விட்டான் பாருங்க ஒரு பஞ்சு. சார்பட்டா மூவியில் ரோஸ்க்கு எப்படி கபிலம் விடுவாரோ அது மாதிரி அடி. பூரா பையனும் ஷாக்கு. ட்ரெயினருக்கே வாட்ச் பண்ணிட்டே இருக்கார் அவனோட மூவை. பரவாயில்ல, 2 வீக்கில் ப்ராக்டிஸ் பண்ண ஒருத்தன் இப்படி பெர்ஃபார்ம் பண்ணுறானா, பரவாயில்லையே. மொட்டை மாற்றி மாற்றி மேலேயும் கீழேயும் பஞ்ச் பண்ணிகிட்டே இருக்கான். ஆனால் நோ யூஸ். ரியோ அதை தப்பிச்சிட்டே இருக்கான் எல்லா அடியிலேருந்தும். ட்ரெயினருக்கே சொல்கிறாரு, என்னை காட்டு உன்னால் என்ன பண்ண முடியும்னு. மொட்டை சைடில் அடித்தா அவன் கீழே படுத்து தப்பிக்கிறான், இந்த சைடில் அடித்தா ஆப்போசிட் சைடில் தப்பிக்கிறான். வெளியே பார்க்குற பூரா பையனும் ஷாக்கு. சும்மா இருந்த மொட்டையை ரியோ கம்முன்னு இருக்காமல் பேசியே கோவமாக்கி விட்டான். மொட்டை ரொம்ப சீரியஸ் ஆகி பஞ்ச் பண்ண ரெடி ஆகிட்டான். ஆனால் அப்பையும் ரியோ எல்லா பஞ்சிலேருந்து எஸ்கேப் ஆகிட்டே இருக்கான். அது மட்டும் இல்லாமல் திரும்ப மொட்டைக்கு பஞ்சு பண்ணுறான். மொட்டைக்கு ஒரு அப்பர் கட்டு கொடுத்த கொடுல மண்டெல்லாம் கலங்கி போச்சுங்க. கோச்சுக்கு ஒரே ஹாப்பி. அப்புறம் மாற்றி மாற்றி அப்பர் கட்டு பேக் சைடில் போய் ஃபேஸ்லேயே ஒரு பஞ்சு கொடுத்துட்டே இருக்கான். மொட்டை என்ன சொல்கிறான்னா, என்னால் அவனோட மூமெண்ட்டை பார்க்கவே முடியலை, ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கான், அவனோட டைமு ஆங்கிளு எல்லாம் பர்ஃபெக்டாக இருக்குது. ரியோ ஃபாஸ்ட்டாக கீழேருந்து வந்து கன்னத்தில் ஒன்று கொடுத்தான் பாருங்க ஒரு பஞ்சு. ட்ரெயினர்லாம் வாயே பொழந்துட்டார். அப்பர் கட்டு போயிட்டுருக்கும்போதே ஓவர் ஹேண்ட் குக் கொடுக்குறான். யாருடா அவன் இப்படி சுவிட்ச் பண்ணிட்டு இருக்கான்? அவன் போடுற பஞ்சும் ஃப்ளோவும் ஒன்றோட ஒன்று கனெக்ட் ஆகாமல் இருந்தால் அவன் கொடுக்குற பவரே இருக்காது. ஆனால் அவன் அதுலேயும் கரெக்டாக பண்ணுறான். நான் ரொம்ப நாளுக்கு அப்புறம் இப்போ தான் ஒரு கிஃப்டடான சைல்டே பார்த்துருக்கேன். இவனுக்கு காட் கொடுத்த நேச்சுரல் டேலண்ட் இருக்குது. இவனுக்கு முன்னாடி மொட்டை ஒரு சின்ன பூச்சி மாதிரி தான் தெரிறான், இருந்தாலும் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை. ரியோ, ஐயையோ இதாண்டாம்மா பிரச்சனை, காரில் மாட்டிக்கிட்டோமே, சோலி முடிஞ்சு. கோச், மொட்டை டேய் நான் பையன் தான்டா அடிக்க சொன்னேன், ஏன்டா இந்த அடியை அடித்து வச்சிருக்கேடா ஒரு சின்ன பையனை போட்டு. கோச் ட்ரெயினர் கேட்ட, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க ரியோவை பற்றி? ட்ரெயினர் சொல்கிறாரு, இவன் சாம்பியனாக வாய்ப்பு இருக்குது, காரணம் அவன் நேச்சராகவே டேலண்டராக இருக்கான், அது மட்டும் இல்லாமல் யூனிக்கான ஃபைட்டிங் வச்சுருக்கான், கண்டிப்பாக அவனால் சாம்பியன் ஆக முடியும். அப்போ கீழே ஒரு சத்தம், நிறைய பசங்க சேர்ந்து நம்ம ஹீரோவை போட்டு அடிச்சிட்ருக்காங்க. அப்போ தான் அவர் ஹீரோவை முதல்ல பார்க்குறாரு அந்த ட்ரெயினர். பார்த்தா அத்தனை பேர் அடித்தாலும் அவன் கண்ணில் ஒரு பயம் கூட இல்லை. இப்படி ட்ரெயினர் பார்க்குறதோட எபிசோட் 1 முடியுது. மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.